Hi, welcome to Vedhigai. இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு பதிவு போடுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். தினமலரும் அண்ணாமலையும், அண்ணாமலையும் தினமலரும் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். என்ன எவ்வளவோ பத்திரிகை இருக்குது, ஆனால் தினமலர் பாருங்கள், யாரை கூட்டின்னு போய் குழந்தைகளோட போய் பேச வைக்கணுமோ அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்காக அது ரெண்டு மூணு இடத்துல இவ பண்ணுறா. தினமலரில் வந்து மதுரையில் பண்ணலாம், திருச்சியில் பண்ணியிருக்கா, இப்போ கோயம்புத்தூரில் போய் பண்ணியிருக்கா. ஸோ அந்தந்த பகுதி ம குழந்தையில கவர் பண்ணுறா. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அறிவு தாகங்கிறது எப்படி இருக்குங்கிறத இது இது இந்த பதிவில் தான் தெரிஞ்சுட்டேன். கோவையில் சிவில் சர்வீஸுக்காக அண்ணாமலை பேசுகிற போது அந்த குழந்தையெல்லாம் எப்படிலாம் பே அதோட திருப்பி அதில் கேட்குறான் இல்லையா, மைக்கை பிடிச்சி உனக்கு எப்படி என்னன்னு கேட்குறம்போது இதெல்லாம் அந்த குழந்தைகள் எவ்வளோ தாகமாக இருக்குது அறிவுக்காக ஏங்கிறது அப்படிங்கிறத ரொம்ப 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 அருமையாக தெரிஞ்சுட்டேன். இது வந்து குழந்தைகள்ங்கிற போதே இந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியாது பாவம். கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்புல எங்கே போகிறது எங்கே வருது என்ன படிக்கிறது அது ரொம்ப குழப்பமாக இருக்கிற ஸ்டேஜ் அது. அந்த நேரத்தில் தினமலர் கூட்டின்னு வந்து ஒரு கெட் டுகெதர் வச்சு எல்லா குழந்தைகளையும் கூட்டின்னு வந்து அதுக்கு ஒரு தகுதியானவரை, அதுதான் இங்கே முக்கியம். ஃபிங்கர் டிப்பில் எல்லா பாயிண்ட்டும் வச்சுருக்காங்க. எப்படி அது ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. ஐயோ ஐயோ அப்பா பாப்பான்னு இருக்கு எனக்கு, நிஜமாக சொல்கிறேன். ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காரு எல்லா விஷயத்தையும். அது அழகாக அவரை கூட்டின்னு வந்து இதில் வந்து பேச வச்சுருக்கான். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் சொல்கிறார் அவர் எப்படிலாம் இருக்கணும் என்ன ஏது சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு இந்த முன்னெல்லாம் நிறையா வரத்துக்கே பயப்பட, இப்போ நிறையா பேர் வரையல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நானும் இதில் ஒரு தடவை இருந்திருக்கேன், இருந்து தான் வந்து வந்திருக்கேன், இங்கேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தேன் வேலையை, அரசியலுக்காக வந்திருக்கேன். இதெல்லாம் சொல்லி எப்படி எப்படி படிக்கணும் என்னெல்லாம் பண்ணணும் எல்லாமே அப்படியே அப்பா அப்பா ஹான்றது. எனக்கு நான் வந்து இப்போ சின்ன குழந்தையெல்லாம் போயிட்டேனே, படிக்கிறதுக்கு இல்லாமல் போயிட்டேனே, ரொம்ப ஏங்கினேன் நான். தினமலருக்கு ஒரு ஹாட்ஸ் ஆஃப், நிஜமாலுமே சொல்கிறேன். தினமலர் வந்து பிளான் பண்ணி இதை கொண்டு வந்து எப்படி பாருங்க அழகாக அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏதோ யாரோ ஒருத்தரை வச்சு பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் யாரை கூட்டின்னு போய் நிற்க வச்சா அது கரெக்டாக இருக்குங்கிறத புள்ளி வச்சு கண்டுபிடிச்சிட்டா தினமலர்காரன். அந்த புள்ளியை அழகாக கோலம் போட்டுட்டா நம்ம அண்ணாமலை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
எவ்வளோ ஒரு அருமையான ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங் நான் போக முடியல. நான் வந்து இருக்கிறது இங்கே சென்னையில் இருக்கேன், அங்கே கோயம்புத்தூர். அங்கே போய் என்னால் போய் ஏன்னா படிப்புனா எனக்கும் தாகம் உண்டு, படிக்கணும். குழந்தையில எந்த குழந்தைகள் படித்தாலும் நான் ஒரு ஆசிரியங்கிறதுனால எந்த குழந்தை படித்தாலும் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். நான் படிப்பு மேலே எனக்கு ஒரு காதல் தான், இப்பயுமே உண்டு தான். அதான் சொல்கிறேனே, சின்ன குழந்தையா நான் இல்லாமல் போயிட்டேனே, இப்போ சிவில் சர்வீஸ் எழுத எனக்கு முடியுமா? இப்போ போய் எழுத முடியுமா? இருந்தால் கூட அண்ணாமலை பேசுகிறதெல்லாம் பார்த்து ஆஹா நம்ம படிச்சுக்கலாமே அப்படின்னு தோன்றுறது. எனக்கே எப்படி தோன்றதுன்னா, குழந்தைகளுக்கெல்லாம் எப்படியாவது ஒரு இது பண்ணணும், முன்னுக்கு வந்துடணும், எப்படியாவது சிவில் எக்ஸாம் எழுதணும்னு எப்படி ஒரு ஒரு உந்துதலாக இருக்கும் இந்த ஸ்பீச்சுங்கிறத பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து சில விஷ நான் வந்து எல்லா விஷயம்லாம் போட மாட்டேன் சாதாரணமாக பதிவுலெல்லாம். உடனே ஒரு அரசியல், ஆஹா ஊஹூ, இந்த அம்மா வந்து பிஜேபி அப்படின்னு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்து இந்த அம்மா வந்துட்டாங்க அங்கேருந்து அவ்வளோதான் சொல்லுவாள். எது நல்லா இருக்கோ அதை நம்ம சொல்ல வேண்டிய கடமை. அதாவது ஆசிரியங்கிற இதில் வந்து இந்த குழந்தையெல்லாம் எப்படி படிக்கணும், என்ன ஏது நெளிவு சுழிவுகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த ஆசிரியருக்கு தான் தெரியும்னு நினச்சேன். ஆனால் அண்ணாமலைக்கும் தெரியறது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், ஏது ஏது. அடே அப்பா, நிஜமாக நிஜமாக சொல்கிறேன் நேயர்களே, நான் வந்து இப்போ போய் நான் படி சிவில் சர்வீஸ் எழுத முடியலையே, நம்மளுக்கு வயசாகிடுதேன்னு ரொம்ப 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 ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ அழகாக ஒரு கோரியோகிராஃப் பண்ணி தினமலர் ரொம்ப அழகாக இந்த மீட்டிங் எடுத்துன்னு போய் ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக். தினமலருக்கு ஒரு ஹாட்ஸ்அப்னா அண்ணாமலைக்கு டபுள் ஹாட்ஸ்அப். ஏன்னா அதில் வந்து அழகாக வந்து என்ன பாயிண்ட்டை பேசணுமோ அதை பேசி வள வளாதுன்னு அதில் ஒன்று ஒரு வார்த்தை கூட அதில் அரசியல் இல்லை, ஒரு வார்த்தை கூட அரசியல் கலகலை. எனக்கு அதுதான் அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். எங்கே எப்படி பேசணுமோ அப்படி பேசுகிறார். ஒரு பொண்ணு சொல்கிறது கண்ணா பின்னான்லாம் அவர் பேச மாட்டார், கரெக்டாக பேசுவார், அதான் எனக்கு பிடிக்கிறதுன்னு ஒரு பொண்ணு சொல்கிறது. ஒரு பொண்ணு அழுறது, கண்ணால் தண்ணி விடுது, அண்ணாமலை ஒன்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு. நானும் தான் நானும் தான் போய் வாழ்த்து படலை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு பார்த்தேன். எனக்கு இன்னி வரைக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல, இன்னி வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நேராக பார்த்தேன், அப்படியே கண்ணில் தொட்டு ஊற்றிட்டார். ஐயோ, அது மறக்கவே முடியாத சந்தர்ப்பம் எனக்கு. அது மாதிரி வந்து எல்லாருக்குமே அவரோட நிற்கணும், ஃபோட்டோ எடுத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு சுவாமியை பார்க்குறாப்புல, இந்த ஈஸ்வரனையே பார்க்குறாப்புல இருக்குது நம்மளுக்கெல்லாம். அதான் ஒரு விஷயம் அங்கே இருக்கிறது. அதனால் அண்ணாமலை வந்து ரொம்ப ரொம்ப நாட்டை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக வந்த தலைவருங்கிறத ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிரூபிச்சுட்டு இருக்கார்.
அப்படின்னா மற்ற பேர் இல்லையான்லாம் கேட்காதீங்க, அது மாதிரி கேட்கக்கூடாது. ஏன்னா இவரை பற்றி பேசும்போது இவரை பற்றி தான் நம்ம பேச முடியும். ராமாயணத்தை பற்றி பேசும்போது ராமாயணம் தானே பேச முடியும், மகாபாரதம்னா மகாபாரதம் தான் பேச முடியும். அதனால் இவரை பற்றி பேசும்போது இவரை எப்படி இவரை வந்து இவர் இவரோட தன்மையெல்லாம் என்ன எனக்கு பிடிச்சிருக்குங்கிறத நான் சொல்ல முடியும். சரியா? ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவருடைய அணுகுமுறை. குழந்தைகள்கிட்ட எப்படி அந்த குழந்தை எப்படி கட்டுனும்மா, அழாதம்மா, எதுக்குமா அழற அப்படி அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக், ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நல்ல நல்ல செயல்கள்லாம் தினமலர் வந்து செய்யணும். ஏற்கனவே செய்கிறது ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ படித்த குழந்தைகளுக்கெல்லாம் என்ன போய் எடுத்து படிக்கணுங்கிறதெல்லாம் நிறையா இடத்துலலாம் மீட்டிங் போட்டு எல்லாம் பண்ணுறா, எல்லாம் செய்கிறா. ஆனால் இது வந்து ஒரு மைல்கல்லாக அமைந்து விட்டது தினமலருக்குங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, நல்ல விஷயங்களை நாலு பேர் கொண்டு போய் சேருங்கோ. சரியா? Okay, bye.